three number கூப்பிட்டா ஹெல்ப் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அஞ்சு மணிலேருந்து எங்கள் வண்டி பஞ்சர்னு சொல்லி நேஷ்னல் ஹைவே பங்காப்பூர்னு ஒரு இடத்துல நிற்கிறோம். அஞ்சு மணிலேருந்து ஃபோன் பண்ணுறோம், யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. தமிழ்னு சொன்னாவே கட் பண்ணி வைக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் அட்டன் பண்ணல. ரெண்டு பேர் பேசுனாங்க. நாங்கள் இந்த மாதிரி வண்டி நிற்கிது, நாங்கள் அஞ்சு மணிலேருந்து ஒரு இடத்துல நிற்கிறோம், ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோம். கேட்டோடனே கட் பண்ணுறாங்க. தமிழ் தெரியாதுங்கிறாங்க. நேஷ்னல் ஹைவே ஹைவேங்கிறாங்க. ஹிந்தி பேசுகிறதுங்களுக்கு ஓகே, இங்கிலீஷ் பேசுகிறவங்களுக்கு ஓகே. நம்ம தமிழ் லாங்குவேஜுக்கெல்லாம் இது செட் ஆகவே ஆகாதுங்க. அஞ்சு மணிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், யாரும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. இங்கே இருந்த வண்டி எல்லாம் கூட போயிருச்சு. நாங்கள் மட்டும்தான் இப்போ நிற்கிறோம் எங்கள் ஃபேமிலியோட. எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் வரல. யாரும் இந்த ஒன் ஜீரோ டபுள் த்ரீ அந்த நம்பரை நம்பி ஃபோன் பண்ணிடாதீங்க. அது இந்த ஊர்க்காரங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு செட் ஆகவே ஆகாது. அஞ்சு மணிலேருந்து ஃபோன் பண்ணுறோம், வர வரங்கிறாங்க, இன்னும் வரல. நான் தமிழ்லையே கத்துனேன், ஏங்க எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறோம், நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கத்தி பேசினதுக்கு அப்புறமா ஒருத்தன் ஃபோன் பண்ணி தமிழ் தெரியுமா பேசு அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட்டாக பேசினாங்க. ஏங்க ரொம்ப நேரம் நான் தமிழ் வேணும் வேணும்னு கேட்குறேன், நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி அஞ்சு மணிலேருந்து நாங்கள் கூப்பிட்றோம், கண்டுக்க மாட்டேங்க. ரெண்டு நிமிஷம் தோ மினிட் தோ மினிட்னே தான் சொல்கிறாங்களே தவிர இன்னும் யாரும் வரல. இப்போ மணி எட்டாச்சு. எட்டா இருங்க, மணி தெரில, ஏழை காலாச்சு. அஞ்சு மணிலேருந்து பசங்களாம் இப்போ பசிக்குதுங்கிறாங்க. அது இந்த ஹைவேல எல்லா ஹைவேலையும் கடை இருக்கும் பக்கத்தில். இங்கே எந்த கடையும் இல்லை. இந்த ஒரே ஒரு பஞ்சர் கடை மட்டும்தான் இருக்குது. அந்த பஞ்சர் கடையிலையும் யாரும் இது ரெடி பண்ண முடியாதுன்ட்டார். அவருக்கு என்ன தெரியும்? ஆனால் இங்கே ஹெல்ப் லைனில் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. நேஷ்னல் ஹைவேல தமிழ் பேசாதீங்க, ஹிந்தி இங்கிலீஷு தெரிஞ்சால் மட்டும் இந்த பக்கம் வாங்க, இல்லாட்டி ஹிந்தி முழுசாக தெரிஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். பாருங்க, யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண வரமாட்டாங்க. பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மும்பை ஹைவே, நாங்கள் பெங்களூர் டு மும்பை ஹைவேல தான் இருக்கிறோம். யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. நாங்கள் இப்படி நடு ரோட்டில் காரை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். எங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க பார்ப்போம். மாமா அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன்.
N H A I one zero three three line सेवा में आपका स्वागत है। Welcome to N H A I one zero three three helpline. Hindi के लिए कृपया एक दबाइए। आपका कॉल हमारे ग्राहक सेवा प्रतिनिधि को ट्रांसफर किया जाएगा। ये कॉल गुणवत्ता और प्रशिक्षण उद्देश्यों के लिए रिकॉर्ड की जाएगी।
கை மடக்கு.
नमस्कार, N H I one double three helpline से तारीफ आपकी क्या सहायता कर सकती हूँ? कोई एक्सीडेंट तो नहीं हुआ है?
नहीं नहीं नहीं, अभी गाड़ी बंद होगा पाँच बजे तक फोन किया, वो बहुत आदमी क्या अभी तक नहीं आया। वो बैटरी डाउन हो गया क्या मालूम नहीं, चाल नहीं हो रहे। वो फैमिली गाड़ी है।
निश्चित रहेगा,
वो फोन किया, वो एक आदमी वो नहीं आ रहे आ रहे बोल रहे हैं, वो आदमी एक आदमी नहीं आया अभी तक। बहुत टाइम फोन किया, वो रिस्पांस नहीं है।
निश्चित रहेगा सर, आपकी कॉल ट्रांसफर की जा रही है। जी जी, मैं समझ पा रही हूँ, आप बिल्कुल निश्चित रहेगा। एक्सपर्ट टीम के पास आपकी कॉल ट्रांसफर की जा रही है सर।
ऐसा बोल रहे, एक आदमी नहीं आया अभी तक। पाँच मिनट पाँच मिनट बोल रहे, अभी पाँच तो अभी उतना टाइम होगा।
அஞ்சு மணிலேருந்து ஃபோன் பண்றேன்னு சொல்லுங்க.
हेलो,
जी जी, आप लाइन पर रहिएगा सर, मैं बात करा रही हूँ आपके एक्सपर्ट टीम।
लाइन में रुकेंगे।
जी, लाइन पे बने रहिएगा, बात करा रही हूँ मैं आपकी एक्सपर्ट टीम से।
இது எந்த ரோடுனா பெங்களூரு டு மும்பை ஹைவேங்க. பெங்களூர் டு மும்பை ஹைவே, பங்காப்பூர் டோல்கேட்டு நாங்கள் நிற்கிறது. Bangapur tollgate. One zero double three number வேஸ்ட்டுங்க, சத்தியமாக வேஸ்ட்டு. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. தோ மினிட் தோ மினிட்னே சொல்கிறாங்க அஞ்சு மணிலேருந்து. என் பையன் பசிக்குது பசிக்குதுன்ட்டு இருக்கான். ஒருத்தன் உள்ள தூங்கிட்டு இருக்கிறான். தூங்கல, படுத்துட்டு இருக்கேன். எல்லாம் பசி ஆயிருச்சு, டைம் ஆச்சு, இன்னும் டீ கூட குடிக்கல. இங்க ஃபுல்லு வண்டி நின்றுச்சு. இப்போ எல்லா வண்டியும் காலி ஆயிருச்சு. நாங்கள் மட்டும் நிற்கிறோம். ஒரு மெக்கானிக் கடையில், ஒரு சாப்பிட்ற கடையில். அஞ்சு மணிலேருந்து தோ மினிட். எவ்வளோ நேரம் தோ மினிட் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. அவங்க சொன்ன தோ மினிட்டு என்னன்னு நம்மளுக்கு புரியாதுல்ல. தோ மினிட்னா அஞ்சு மணி நேரமா, ரெண்டு மணி நேரமா, இல்லை நிமிஷமா அப்படின்னு பார்ப்போம். நான் வெயிட் பண்ணுறேன், அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அந்த தோ மினிட் என்னன்னு பார்க்குறேன். ஒருத்தங்க தமிழ் தெரிஞ்சிட்டும் நான் அவ்வளோ நேரம் பேசுனதுக்கப்புறம் ஒரு டைம் மேலே கடுப்பாகி தமிழ்லேயே பே கத்த ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சொல்லுமா தமிழ் தெரியும் அப்படின்னு ஒரு மாதிரி அசால்ட்டாக சொல்கிறாங்க. அப்புறம் தமிழ் லாங்குவேஜ் கம்மியாக தான் இருக்குதான். இது வந்து தமிழ் லாங்காரங்க அதிகமாக வரக்கூடாதா இல்லை வர மாட்டாங்கன்னு நினச்சிட்டாங்களான்னு தெரில. தமிழ் லாங்குவேஜ் பேச ஆள் இல்லையா.
நம்ம பிரச்சனைக்கு ஆள் இல்லை இங்க. கடை இருந்தா நம்ம பிரைவேட்லயே பார்த்துட்டு போயிடலாங்க. இங்க பக்கத்துல கடையும் இல்லை. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம. வண்டி பிரேக் டவுன் ஆயிருச்சுங்க. நைட்டு நாங்க தமிழ்நாட்டுல இருந்து வந்துட்டு இருந்தோம். என்னாச்சுன்னு தெரியல. பைத்தியங்களேன்னு ஒருத்தர் சொல்றாரு. பைத்தியமெல்லாம் இல்லை, சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்க பாதியில வந்தங்காட்டி உங்களுக்கு புரியல. வண்டி நைட் வந்து இங்க ஒரு மணிக்கு மேல வண்டி ஓட்ட முடியல. எங்க வீட்டுக்காரர் கண் அசுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓரமா நிறுத்தி டோல்கேட்ல தூங்கிட்டோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இங்க மெக்கானிக் கடை இல்லை. அதனால டுவெல் ஃப்ரீ நம்பர் இது சொன்னாங்க, ஹெல்ப்லைன் இங்க பக்கத்துல இருக்கிறவங்களாம் அது கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அது கூப்பிட்டு வண்டி நின்றுச்சுங்க, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரிலன்னு சொன்னோம். அவங்க வந்து இன்னும் நாங்கள் அந்த பிரச்சனையை சொல்லியும் தோ மினிட் தோ மினிட்னு சொல்றாங்க. புரிஞ்சிச்சுங்களா? நீங்க பைத்தியம் கீத்தன்லாம் சொல்ல வேணாம், நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகே, இன்னும் தோ மினிட் ஆகலைங்க, ஏழு நிமிஷம் தான் இருக்கு. அவங்க சொன்ன தோ மினிட் இன்னும் ஆகல. தோ மினிட்னா என்ன அர்த்தங்கன்னு தெரியுங்களா? ரெண்டு நிமிஷம்னு அர்த்தம். ஆனா இப்ப நான் வீடியோ எடுத்து எட் எட்டு நிமிஷம் பத்து செகண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் அஞ்சு மணியிலிருந்து அந்த தோ மினிட் ரெண்டு நிமிஷத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். கடை இருந்தால் போயிடலாம், வேற கடையில் பார்த்து ரெடி பண்ணுங்கன்ட்டு பண்ணிட்டு போயிடுவோம். இப்போ கடையில் அதுக்கொசரம் தான் நான் இந்த இதுக்கு காலும் பண்ணேன், அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு நின்றுருக்கேன். இப்போ நம்ம ஊருன்னா யாரோ ஒருத்தர் வர சொல்லி போயிடலாம். இப்போ இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மெக்கானிக் கடை பக்கத்தில் இல்லை, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. எந்த ஊர் ஊர்ல இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கேன்னா நாங்கள் உத்தர கர்நாடகா போகணும். தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூர் பெங்களூர் டு மும்பை ஹைவேல வந்துட்டு இருந்தோம். ஒரு இடத்துல நைட்டு ஒரு மணிக்கு மேலே தூங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ஸ்டார்ட் ஆகல வண்டி. அது ஹெல்ப்லைன் கேட்டு கால் பண்ணியிருக்கோம். இது பேர் பங்காப்பூர், பங்காப்பூர் டோல்கேட். கார் சர்வீஸ் சென்டருக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, அவங்க ஏதாச்சும் டிப்ஸ் தருவாங்க. பண்ணுங்க. பக்கத்துல கடை எதுவும் இல்லை. ஒரு கடை இருந்துச்சு, அதுக்கு பண்ண அவங்க ஃபோனை எடுக்கல.
பக்கத்தில் இருக்கிற ஒரு நம்பர் தான் தந்தார். அந்த நம்பருக்கு இல்லை, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நான் வந்து எதுக்கு இது வீடியோ லைவ் போட்டிருக்கிறேன்னா, எல்லாரும் வந்து இந்த யூடியூப்லலாம் one one zero double த்ரீக்கு பண்ணிங்கன்னா ஹைவேல பிரச்சனைனா வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து யாரும் ஹெல்ப் பண்ணுங்கன்னுலாம் கேட்கல. கூகுள் மேப் தேடு. ஹலோ, காரு நின்றுச்சு சரியா? கூகுள் மேப் தேடினா நான் இப்போ எங்கே போகட்டும்? அதான் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்பர் தேடி தந்தாங்க, கூப்பிட்ருக்கேன்னு சொல்கிறேன்ல. எனக்கு இப்போ சிரிக்கிறதா கோவப்படுறதான்னு கூட தெரியல. பைத்தியம் மாமா, கூகுள் மேப்பில் தேடுங்கன்னு சொன்னால் போதாது? அதே என்ன பைத்தியம்? உங்கள் அக்கா எங்காச்சும் இது மாதிரி பாதியில் நின்றுட்டு இருந்தா ஏ பைத்தியம் கிறுக்குன்னா பேசுவீங்க. பக்கத்தில் டிரைவரையும் கேட்டாச்சு, எல்லாம் கேட்டு ரெண்டு மூணு பேர் பண்ணாங்க. எல்லாம் ஒம்பது மணிக்கு மேலே தான் வருவாங்களா என்னன்னு தெரியல. யாரும் ஃபோன் அட்டன் பண்ணல. நான் இப்போ என்ன சொல்லி இதை முடிக்கிறேன்னா, நான் எதுக்கு இது போட்டேன்னா, யாரும் இந்த ஒன் ஜீரோ டபுள் த்ரீ நம்பருக்கு கூப்பிட்டு அவஸ்தைப்படாதீங்க.
கட் பண்ணி போடாதீங்க.
இரு இரு.